ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு நபர் நகையை அடமானம் வைத்த பிறகு இறந்துவிட்டால் அவரது குடும்பத்தினால் அந்த நகையை மீட்டெடுக்க முடியுமா?
ആര് തരും പൊറഞ്ഞ പലിശയ്ക്ക്?
கண்டிப்பா முடியும். இந்த நாலு வகையான ஆவணங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்கனால நகையை மீட்டெடுக்க முடியும். முதல் ஆவணம் இறந்த நபருடைய இறப்பு சான்று. ஆவணம் இரண்டு, இறந்த நபருக்கு நீங்கள் மட்டும்தான் வாரிசு என்று நிரூபிக்கக்கூடிய வாரிசு சான்று. மூன்றாவது ஆவணம் அடகு வைக்கப்பட்ட நகையின் ரசீது. நான்காவது ஆவணம் நோட்டரி வழக்கறிஞரிடமிருந்து பெறப்பட்ட பிரமாண பத்திரிகை. இந்த நாலு வகையான ஆவணங்கள் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களால அந்த நகையை மீட்டெடுக்க முடியும். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதை நீங்க பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு நபர் நகையை அடமானம் வைத்த பிறகு இறந்துவிட்டால் அவரது குடும்பத்தினால் அந்த நகையை மீட்டெடுக்க முடியுமா?
ആര് തരും കുറഞ്ഞ പലിശയ്ക്ക്?
கண்டிப்பா முடியும். இந்த நாலு வகையான ஆவணங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்கனால நகையை மீட்டெடுக்க முடியும். முதல் ஆவணம் இறந்த நபருடைய இறப்பு சான்று. ஆவணம் இரண்டு, இறந்த நபருக்கு நீங்கள் மட்டும்தான் வாரிசு என்று நிரூபிக்கக்கூடிய வாரிசு சான்று. மூன்றாவது ஆவணம் அடகு வைக்கப்பட்ட நகையின் ரசீது. நான்காவது ஆவணம் நோட்டரி வழக்கறிஞரிடமிருந்து பெறப்பட்ட பிரமாண பத்திரிகை. இந்த நாலு வகையான ஆவணங்கள் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்களால அந்த நகையை மீட்டெடுக்க முடியும். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதை நீங்க பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.